ஹலோ மக்களே, இந்த Fried rice recipe நான் அடிக்கடி செய்வேன். எப்போல்லாம் என்னால் முடியலையோ, எப்போல்லாம் லெஃப்ட் ஓவர் ரைஸ் மீந்து போன சாதம் இருக்கோ அப்போல்லாம் வந்து இந்த ஃப்ரைட் ரைஸ் நான் செய்வேன். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்காது, ஆனால் இந்த ஃப்ரைட் ரைஸும் ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, பேனில் எண்ணெய் ஊற்றி ஆளுக்கு ரெண்டு முட்டை, இப்போ மூணு பேருக்கு நீங்கள் செய்கிறீங்கன்னா ஆறு முட்டையை போட்டு உப்பு எதுவுமே போடாமல் எண்ணெயில் அந்த முட்டையை நல்லா பொடி மாஸ் மாதிரி பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. மறுபடியும் அதே பேனை ஸ்டவ் மேலே வச்சு எண்ணெய் ஊற்றி சூடான உடனே நசுக்கி வச்ச பூண்டு போட்டுக்கோங்க. கட்டாயம் பூண்டு ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் சாப்பாடு. நீங்கள் பேனை வச்சு ஆயில் ஊற்றும் போதே நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் தான் நம்ம பண்ண போகிறோம். எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கிறதுனால பூண்டு போட்டு ஒரு பத்து செகண்ட் வதக்குனாலே போதும். அதே ஹீட்டில் நல்லா கொதிக்க கொதிக்க எண்ணெய் இருக்கும் போதே ஒரு கைப்பிடி ஃபுல்லாக நீங்கள் கட் பண்ணி வச்ச உங்ககிட்ட எந்த காய் இருக்கோ அதை போட்டுக்கோங்க. க கேரட்டு போட்டுக்கலாம், பீன்ஸ் போட்டுக்கலாம். என்கிட்ட வந்து நான் ஃப்ரைட் ரைஸ் பண்ணும்போது கேப்சிகமும் மஷ்ரூமும் தான் இருந்தது. ஸோ நான் இந்த ரெண்டு காய் மட்டும்தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் கேரட், பீன்ஸ் போட்டுக்கலாம், கோஸ் போட்டுக்கலாம், எது வேணால் போட்டுக்கலாம். காய் போட்டு நல்ல ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குங்க. ரெண்டு நிமிஷத்துலேயே அது வந்து பாதி குக் ஆகிடும். இப்போ வந்து உங்ககிட்ட இருக்கிற லெஃப்ட் ஓவர் ரைஸை எடுத்து போட்டுக்கோங்க. நான் யூஸ்வலாக என்ன பண்ணுவேன்னா, பாஸ்மதி ரைஸ் கிடையாது, நம்ம ரெகுலராக சாப்பிட்ற ரைஸ் தான். அதனால் அதை உதிரி உதிரியாக பண்ணணுன்றதுக்காக கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இந்த மாதிரி சாதத்தில் எண்ணெய் விட்டு பிசைஞ்சிட்டு அந்த சாதத்தை நீங்கள் ஆட் பண்ணும்போது நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் இந்த ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுனால ஃப்ரைட் ரைஸ் தீயாது. அதே சமயத்தில் நல்லா சூப்பராக ரோஸ்ட் ஆகி ஓ ரைஸ் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் ரொம்ப நல்லா வரும். இப்போது சாதத்தை சும்மா காயோட லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள், தனியாத்தூள், பெப்பர் பவுடர் போட்டுக்கோங்க. கூடவே உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். நம்ம குழம்பு செய்யல, ஃப்ரைட் ரைஸ் தான் செய்கிறோம். அதனால ரொம்ப காரம் தேவையில்லை. காரம் கம்மியாக இருந்தாலுமே இந்த ஃப்ரைட் ரைஸ் ருசியாக தான் இருக்கும். காரம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா தான் சாப்பிட முடியாமல் போகும். ஸோ இப்போ காரம் உப்பு எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஹை ஃப்ளேமில் மூணு நிமிஷம் கண்டினியூஸாக ரோஸ்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் ரோஸ்ட் பண்ணிங்கன்னா தான் அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். ஸோ அது ரொம்ப முக்கியம். மூணு நிமிஷம் அந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் தனியாக குக் பண்ணி வச்சுருக்கிற எக்கை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த மொத்த ஸ்டார்டிங் டு எண்டிங், நான் சொல்கிறது காய் கட் பண்ணுறதெல்லாம் இல்லாமல் பேன் வச்சு பூண்டு போடுறதுல ஆரம்பித்து கம்ப்ளீட்டாக ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு முடிக்கிறதுக்கு ஆறு நிமிஷம் தான் ஆச்சு. இந்த எக் போட்டு ஒரு நிமிஷம் ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறீங்க. ஸோ ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் நம்ம கடைசியாக சோயா சாஸ் ஊற்றுறோம். சோயா சாஸ் ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி டேஸ்ட் பாருங்கள். டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு லைட்டாக உப்பு கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நம்மளால் அக்யூரேட்டாக உப்பு போட முடியாது. லைட்டாக உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா உப்பு மேற்கொண்டு ஆட் பண்ணாமல் இந்த சோயா சாஸ் மட்டும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சோயா சாஸ் விட்டதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.